வல்லாரைக்கீரை செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி பருப்பு போட்டுக்கணும். இதில் 3 பச்சை மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு, 4-5 பல்லு பூண்டு, மஞ்சத்தூள், பெருங்காயம் கொஞ்சம் தூள். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். கால் கப்பு தண்ணி ஊற்றணும். தக்காளி ஒரு தக்காளி போட்டுக்கணும். இப்போ குக்கர் மூடி வச்சு நான் ஒரு 5 விசில் விட்டுறணும். 5 விசில் விட்ட பிற்பாடு ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து விடணும். எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க போகிறோம். 3 பல்லு பூண்டு தட்டி போட்டணும். வரமிளகா, பெரிய வெங்காயம் ஒன்று, கீரை பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது வந்து ஒரு மத்து போட்டு கடைஞ்சு இதில் ஊற்றணும். இந்த கீரை கடைஞ்சு இதில் ஊற்றணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். இது ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம்.